கண்ணுக்கு புலனாகாததும் எட்டாததும் வாதத்திற்கு கட்டாததும் பிரதட்சம் பிராமணத்துக்கு ஒத்து வராததுமான கொள்கைகளில் மூழ்கி கிடக்கவில்லை. யாரு? திராவிடர்கள் மூழ்கி கிடக்கவில்லை என்பதும் பிறகு ஆராய்ச்சியாளர்களால் விளக்கப்பட்டது. ஆனால் இவை யாவும் பிரேத விசாரணையாக கருதப்பட்டதை இல்லாமல் வீழ்ச்சியுற்ற இனத்திற்கு திருப்பள்ளி எழுச்சியாக உபயோகிக்கப்படவில்லை. சாதாரண கல்வியும் பொது அறிவும் அதிகம் பரவாத திராவிட சமூக சமூகத்தினரிடையே நாம திராவிட சமூகத்தினரிடையே சமுதாயத்தினரிடையே புதிய ஆராய்ச்சி முடிவுகள் பரவ வழி இல்லாமல் போய்விட்டது. ஆகவேதான் ஆரியம் அழிவை தருவது, திராவிடம் வீரரை வளர்ப்பது. இந்த வீரர்னு பேர் வச்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டீங்களா? ஆரியம் அழிவை தருவது, திராவிடம் வீரரை வளர்ப்பது என்ற நற்கருத்து இன்றும் நம் இனத்தவரிடையே புகவில்லை. கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களும் ஆராய்ச்சி வசதி நிறை நிறைந்தவர்களுமாவது இந்த துறையிலே சற்று உழைப்பார்களே ஆனால், இப்பதான் புகுந்திருக்காங்க ஐயாவா அண்ணா கலைஞர்லாம், சற்று உழைப்பார்களே ஆனால் ரெண்டு திராவிட இனம் உய்ய முன்னுக்கு வர வந்துடுச்சு. திராவிட இனம் உய்ய வழி உண்டு. இல்லையே உலகிலே பல இனங்கள் பாழ்பட்டு மறைந்து போனது போல் ஒரு காலத்திலே உல உலக புகழ் வாய்ந்த திராவிட இனமும் அழிந்து அழிந்தேதான் போகும். எந்த இனம் தனது பண்பை இழந்து பண்டைய பெருமையை மறந்து எதிரி எதிரிக்கு அடைக்கலம் எதிரி எதிரியிடம் அடைக்கலம் புகுந்து விடுகிறதா அந்த இனம் அழிவு குழிக்கு அவசரமாக நடக்கிறது என்றுதான் பொருள். எமத்துவா என எதிரிகள் கோடி விட்டு அழைத்தாலும் கொடேன். இது பாரதிதாசன் கொள்கை. எமைனா எவ்வளவு காசு கொடுத்தாலும் உங்க கொள்கையை நீங்க விட்டு கொடுக்காதீங்க. அதான் எமை நத்து என்கிட்ட வாங்க, பாத்துட்டீங்களாங்க, கோடி கோடியா கொட்டி கொடுக்கலாம், ஏடி பயிர்கள்லாம் கட்சியில சேர்க்கலாம், திருட்டு பயில கட்சிகள்லாம் ரேப் பண்றவங்களும் கட்சியில சேர்க்கலாம். இதெல்லாம் இல்ல. எமை நத்துவா என எதிரிகள் கோடி இட்டடித்தாலும் கொடே கொடவே கூட பார்க்க கூடாது அப்படின்னு யார் என இறை எழுச்சி உருவானது போன்று நம் பாரதிதாசன் பாடுகிறார். அதுல அண்ணா இது எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் இதை எழுதுந்த ஆரிய நாயகர். வடநாட்டில் ஆரிய நெறியை எந்த வல்லரசும் இந்தியத்துக்கு கீழே வந்ததில்லை. நாம திராவிட நாடு சொல்றாரு. ஆஹ் வடநாட்டில் ஆரிய நெறி எந்த வல்லரசும் வல்லரசுக்கும் கீழே வந்ததில்லை. விரோதி வீரர்கள், விரோதி வீராதி வீரர்கள் இல்ல, விரோதி வீரர்கள் வாழ்ந்த போதெல்லாம் திராவிடம் தனி நாடாகவே நாம. அதான் இன்னைக்கு தமிழ்நாடு தனி நாடு கேட்கறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, திராவிடம் இருக்கா தனி நாடாக இருந்து தனிச்சிறப்புடன் விளங்கிட்டு கஜினி கேட்டுங்க, கஜினி, கோரி, குத்புதீன், அலாவுதீன், துக்ளக், பாபர், அக்பர், அவுரங்கசீப் இந்த முஸ்லிம் மன்னர்கள் ஆகியோர் காலத்திலும் திராவிடத்தை எந்த வல்லரசும் அடுக்கி அழிக்க முடியாது போயிற்று. ஏன்? திராவிடம் ஆண்டவனின் அவதார பொருளர்களை மட்டுமே நம்பிக்கொண்டு வாழ்ந்ததா? அற்புதங்களை யோகங்களை நம்பிக்கொண்டு வாழ்ந்ததா? இல்லை, இல்லை. வீரத்தோடு இருந்தது. விலையும் கிடங்கும் வளைவு பொறியும் பருவிரல் ரூபமும் அருள் கமலும் பரிவுரு மென்னையும் பாவிடு துளசியும் காய்பொன் உலையும் கல்லிடு கூடையும் தூண்டிலும் தொடக்கும் ஆண்டலை அடுப்பும் கவையும் கடுவும் புதையும் புலமையும் அரியும் துலாமும் கையறி கையறி கையறியும் ஊசியும் சென்றறி சிரலும் பன்றியும் பனையும் எழுவும் சீப்பும் முழு விர கணையமும் தோளும் குந்தமும் வேலும் பிறவும் கொண்டு போரிடும் வீர மரபினர்களாக திராவிடர் இருந்ததால் அம்பெரியும் பொறி, அது சொல்றார் இப்போலவும் அம்பெரியும் பொறி, கரிய விரலுடைய குரங்கு போன்று கடிக்கும் பொறி, கல்லெறியும் கவன் உண்டிகொள் கல்லெறியும் கவன், கோட்டை மீது ஏறும் ஏறும் எதிரி எதிரி மீது காய்ச்சி ஊற்றும் எண்ணெய், அவ்விதமான எண்ணெய் ஊற்றும் களம், எண்ணெய் எண்ணெய் முதலிய ஊற்று ஊற்றுவதற்கான பாத்திரம், இரும்பு கம்பிகளை காய்ச்சும் முளை, கல்லும் கவனும் வைக்கும் கூடை, கோட்டை மதில் மீது ஏற முயலும் எதிரி மீது மாட்டி வைக்கும் தூண்டில் போன்ற கருவி, சங்கிலி, எதிரி மீது வீச சேவல் போன்ற பொறி, அகழியை தாண்டி மேலே ஏறும் எதிரியை தாண்டி கீழே தள்ள எதிரிகள் மீது வீசும் பொறி, சிற்றம்புகள் எரியும் இயந்திரம், மதியின் மேல் கொடுத்து உச்சியில் ஏறும் எதிரியின் கைகளை குத்தும் ஊசிகள், மதியில் ஏறின உடலை கிழிக்கும் இரும்பால் செய்த பன்றி உருவுடைய எந்திரம்.
அது ஓ கேக் வெட்டியாச்சு. கேக் வெட்டுறதுக்காக எடுத்தது.
அப்பவே எந்திரம் கண்டுபிடிச்சான், பன்றி மாதிரி உருவுடைய இயந்திரம், மூங்கில் போன்ற உருவுடைய இரும்பு கம்பிகள், அப்பவே கோட்டைக்கு ஆதரவாக போடப்படும் பெரிய மரக்கட்டைகள், அதற்கு குறுக்கே போடும் போடப்படும் பெரிய மரக்கட்டைகள், அதற்கு குறுக்கே போடும் உத்திரங்கள், தடி ஈட்டி வேல் வாள் வீசும் பொறி முதலியன கொண்டு போரிட்டனர் திராவிடர். யாரே? திராவிடர். ஆகவே தமுஷா சிலப்பதிகாரத்தை படிப்போர் இந்த நெஞ்சே என்னும் காட்சியை காண்பார். அன்று திராவிடர் ஆரியர் போல் அரியரமாயே. இதான் முக்கியம். எல்லாம் மந்திரம் சொல்லி படிக்கிறான் இல்ல, அது நம்ம கிட்ட கிடையாது. ஆஹ் அன்று திராவிடர் ஆரியர் போல் அரியரமாயை மேக வாய்வாசரும் சித்து முதலிய ஜாலங்களை கட்டுக்கதைகளை புரிந்து கொண்டு வரவில்லை. வீரத்தோடு வாழ்ந்தனர். தனித்து நின்று தனிச்சிறப்பு பெற்றனர். திரா திராவிட நாடு இங்கனம் இருக்கவில்லை என்று எந்த இந்து மகா சபையினராவது கூற முடியுமா? முடியாது. இன்னைக்கு வரைக்கும் யாரும் கூறல. அதனாலதான் நாமெல்லாம் இந்த ஆரிய மாயை எதுக்கு இதை சொல்றேன்னா, அப்படிப்பட்ட திராவிட இன்னைக்கு இந்த இனம்னா நாம திராவிட இனம், அவன் ஆரிய இனம். ஆகவே ஆதி காலத்துல இருந்து இந்த போராட்டம் தான் வளர்த்துக்கிட்டு இருக்குது. இப்ப நாம இழைச்சவங்க அவன் வசதியை வச்சுக்கிட்டு இங்க நம்ம தளபதி ஆட்சி எப்படியாவது ஒழிச்சிடலாம், திராவிடத்தை குறிப்பா தமிழ்நாட்டை கொடுத்துலாம். இந்த இப்ப இடையில வந்து சில பேமானிகளை உள்ள கொண்டு நான் மாயனை கொண்டு போடுறேன், அவனை கும்பிடுறேன், நான் தமிழர்களை கொண்டு வரேன், அதெல்லாம் நம்பாதீங்க. அண்ணாவுடைய கருத்துக்கள் தம்பி சொன்ன மாதிரி ஆணித்தரமான கருத்துக்கள். ஆகவே இதுதான் வரலாற்றுக்கு உண்மையான இந்த காரியமாயிர அண்ணா எழுதினது. ஆஹ் இவருக்காக இதை எழுதி வச்சுட்டு இருந்தேன். ஆஹ் தாமோதரனுக்காக இதையும் உங்களுக்கு நான் அவர் அவருடைய வேண்டுகோள் வந்து இந்த பரிசு கொடுத்த காலத்தின் நன்றி. அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்து பேசுவேன்.